அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மரிய மாதா தொலைக்காட்சி இந்த நிகழ்வின் வழியாக உங்களுடைய இதயங்களோடு உரையாடுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதை நடத்துகிற அன்பு நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் பதிவு செய்து கொண்டு, கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் இதயங்களை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்கிற வேண்டுதலோடு என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். கிறிஸ்தவம் இந்த பூமியை அழகாக்க வந்த ஒரு இயக்கம். இயேசு ஒரு சமயத்தை தொடங்கவில்லை, மாறாக மனம் திருந்திய மறுவாழ்வு பெற்ற இறைவனை தந்தையாக ஏற்றுக்கொண்ட மக்கள் கூட்டமாகவே இயேசு அதை உருவாக்க விரும்பினார். எனவே தன்னுடைய பணி என்ன என்பதை பற்றி மக்களுக்கு எளிமையாக சொல்லிக் கொடுக்கிற பொழுது அவர்களுக்கு புரிகிற மொழியில் இறையாட்சி உங்களிடையே வந்திருக்கிறது என்று அழகாக சொன்னார். எதற்காக இறையாட்சி? ஏற்கனவே அங்க ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கும் தானே? கண்டிப்பாக. ஏனென்றால் அன்றைக்கு இயேசு பிறந்த காலத்தில் இந்த பூமி பந்தில் இருந்த நாகரிகம் அடைந்த நாடுகளில் 2/3 பங்கு நாடுகளை தனது காலடியின் கீழ் போட்டு வைத்திருந்த ரோமை சாம்ராஜ்யத்தின் ஒரு பகுதியாகத்தான் பாலஸ்தீனம் இருந்தது, இயேசு பிறந்த பகுதி. ஆகவே ஆட்சி ஒன்று இருக்கிறது. அப்படியானால் இயேசு ஏன் இன்னொரு ஆட்சிக்காக ஆசைப்பட வேண்டும்? ஏன் என்று நாம் இப்போதாவது யோசித்து பார்த்திருக்கிறோமா? அதுவும் அவர் அதை அடையாளப்படுத்தி சொல்லுகிறார். இனிமேல் அமைய போவது இறைவனுடைய ஆட்சி என்று சொல்லுகிறார். அப்படியானால் மனிதர்களுடைய ஆட்சிக்கும் இறைவனுடைய ஆட்சிக்கும் ஏதோ வித்தியாசம் இருக்க வேண்டும். அதைத்தான் இயேசு தன்னுடைய சீடர்கள் வழியாக தன்னுடைய சமூகத்திற்கு புரிய வைக்க விரும்பினார். இறைவனுடைய ஆட்சியினுடைய குணநலன்கள் என்ன, மனிதர்களுடைய ஆட்சியின் குணநலன்கள் என்ன என்கிற வித்தியாசத்தை உணரும் போதுதான் அதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு இந்த மண்ணிலே வாழுகிற பொழுது அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் பலவிதமான அடிமைத்தனங்களுக்குள் தங்களை அடர்த்தியாக பிணைத்து கொண்டு மனிதத்தை மறந்து போனவர்களாக, இதயத்தில் ஈரமற்றவர்களாக, ஒருவரை ஒருவர் கடவுளுடைய பிள்ளைகளாக பார்ப்பதை தவிர்த்து ஒருவர் சமாரியன் என்றும் ஒருவன் யூதன் என்றும், யூதர்களுக்குள்ளே ஒருவன் வலியவன் என்றும் இன்னொருவன் எளியவன் என்றும், படித்தவன் என்றும் படிக்காதவன் என்றும், ஆண் என்றும் பெண் என்றும் பல்வேறு எல்லை கோடுகளை வகுத்து கொண்டு தங்களுக்கிடையே இருந்த மனித உறவையும் இறை உறவையும் அறுத்து போட்டு கொண்ட ஒரு அவலமான ஒரு வாழ்க்கை சூழலில் அவர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் இயேசுவின் பிறப்பு நிகழ்கிறது. காரணம், கடவுள் நீண்ட காலம் பொறுத்திருந்துதான் இந்த பூமியில் இருந்த ஏற்றத்தாழ்வுகளை ஒழிப்பதற்காக அவரே இறங்கி வருவதற்கு தீர்மானித்ததைத்தான் நாம் கிறிஸ்து பிறப்பு விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எனவே அந்த மண்ணில் நாம் பார்க்கிற பொழுது மூன்று அடிப்படையான அடிமைத்தனங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒன்று, பாலினத்தின் பெயரிலான அடிமைத்தனம். யூத இனம் ஒரு ஆணாதிக்க சமூகம். அந்த ஆணாதிக்க சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு யூத இளைஞன் 5 முறை ஜபிக்கிற பொழுது அவன் சொல்லுவான், கடவுளே, என்னை ஒரு மரக்கட்டையாகவோ ஒரு விலங்காகவோ ஒரு பெண்ணாகவோ படைக்காததற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லுவான். அப்படியானால் தன் சக உயிராகிய இறைவன் ஆதாமுக்கு துணையாக கொடுத்த அந்த இணையரை ஒரு விலங்கிற்கும் மரக்கட்டைக்கும் இணையாக பேசிய ஒரு சமூகத்தில் தான் இயேசுவினுடைய பிறப்பு நிகழ்கிறது. அதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே சமூகத்தின் சரிபாதி பெண்கள் எந்த விதமான உரிமைகளும் மறுக்கப்பட்டவர்களாக நொறுக்கப்பட்டு போன ஒரு சமூகத்தில் வாழ்ந்த பொழுதுதான் இயேசு உலகத்தினுடைய வரலாற்றையே வகிடெடுத்த உயிர்ப்பு என்னும் நிகழ்விற்கு ஒரு பெண்ணை சாட்சியாக மாற்றினார். அதான் இயேசுவினுடைய புரட்சி பணி என்பது. கடவுளுடைய படைப்பில் அனைவரும் சமம் என்கிற அந்த கொள்கையை உறுதிப்படுத்துகிற நிகழ்வாக அது அமைந்தது. இரண்டாவதாக அவர்களுக்கிடையே இருந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு. அந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு தான் ஒரு 10% பேர் உயர் வர்க்கத்தினராகவும் 90% பேர் பாவிகளாகவும் கருதப்பட்ட காலம். நீங்கள் நினைப்பது போல அவங்க கெட்ட வார்த்தை பேசினாங்க, பொய் சொன்னாங்க, திருடினாங்க, அந்த பாவிகள் அல்ல. ஒரு சமூக கட்டமைப்பினால் அவர்கள் பாவிகளாக ஒதுக்கப்பட்டு வைக்கப்பட்டவர்கள். ஏன் பாவிகள்? நீ ஏழையா இருக்கிறியா, நீ பாவி. நீ பொண்ணா பிறந்தியா, நீ பாவி. நீ நோயாளியா இருக்கிறியா, நீ பாவி. நீ பேய்பிடித்தவனா இருக்கிறியா, நீ பாவி என்று சொல்லி, காரணம் உங்களுக்கெல்லாம் கடவுளுடைய அருள் இல்லை, கடவுளுடைய அருள் எங்களுக்குத்தான் இருக்கிறது, எனவே நாங்கள் செல்வந்தர்களாக, அழகானவர்களாக, தொழில் அதிபர்களாக, அல்லது இந்த சமூகத்தினுடைய உயர் வர்க்கத்தினராக, படித்தவர்களாக, ஆட்சி செய்பவர்களாக, இப்படியெல்லாம் தங்களை அடையாளப்படுத்தி கொண்ட கூட்டம் அது. 5 பேரை சொல்லலாம்: பரிசேயர், சதுசேயர், சட்ட வல்லுனர், மறைநூல் வல்லுனர், குருக்கள். இந்த 5 பேரும் இயேசுவினுடைய 3 ஆண்டு பணிக்காலத்தில் அவரை துரத்தி துரத்தி வேட்டையாடியவர்கள். இயேசு சென்ற விடமெல்லாம் கேள்விக்கணைகளால் அவருடைய இதயத்தை துளைத்தவர்கள். ஒரு பொழுதும் அவர்கள் மனம் மாறவில்லை. ஆனால் இயேசு மிக தெளிவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார். இந்த 90% பேர் பணம் இல்லாமல் வறுமைத்தனத்தில், ஏழ்மையில், பசியில், அடிமைத்தனத்தில் கிடந்த மக்களின் சார்பாக நின்று அவர்களுக்கு சொன்னார், இறையாட்சி நெருங்கிவிட்டது.
உன்னைத்தான் தேடி வந்திருக்கிறேன். நோயாளியை மருத்துவன் யாருக்கு தேவை? ஒரு நோயாளிக்கு தேவை. அழகாக சொன்னார், நானும் அப்படித்தான் பாவிகளையே தேடி வந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் அவர்களை அன்போடு அரவணைத்துக் கொண்டார். அப்ப மற்ற குரூப் சும்மா இருக்குமா? இருக்காது. உடனடியாக அவர்கள் இயேசுவுக்கு எதிராக பல்வேறு விதமான அநீதமான குற்றச்சாட்டுகளை வைக்கிறார்கள். இயேசுவை பற்றி நற்செய்தி நமக்கு சொல்லித் தருவதெல்லாம் ஒற்றை வரிதான். பாவம் தவிர மற்ற அனைத்திலும் அவர் மனிதரை போல் வாழ்ந்தார். அவருக்கு பசித்தது, அவருக்கு ஓய்வு தேவைப்பட்டது, அவருக்கு உணவு தேவைப்பட்டது, அவருக்கு ஆறுதல் தேவைப்பட்டது, அவருக்கு நட்பு தேவைப்பட்டது, இதெல்லாம் தேவைப்பட்டது. ஆனால் பாவம் மட்டும் அவருக்கு தேவைப்படவில்லை. நம்ம அந்த ஒரு இடத்துல தான் நம்ம கொஞ்சம் அவர்கிட்ட இருந்து விலகி நிற்கிறோம்னு நினைக்கிறேன். நம்ம பாவத்தை மட்டும்தான் நமக்கு பிடிக்குது, அவருக்கு அது மட்டும்தான் பிடிக்காம இருந்துச்சு. எனவேதான் அவர் சொன்னார், மனம் திரும்புங்கள், மனம் மாறுங்கள் என்ற அழைப்பை ஆண்டவர் கொடுக்கிறார். சோ அதிலும் அவர் எடுக்கிற தெளிவான நிலைப்பாட்டின் வழியாக உறுதியாக சொல்லிவிடுகிறார், ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றவர்கள். அப்ப யாருக்கு பேரு கிடையாது? செல்வந்தர்களே உங்களுக்கு ஐயோ கேடு என்று சொல்லுகிற துணிச்சல் மனித வரலாற்றிலேயே முதன் முதலாக ஒரு மனிதனுக்கு இருந்தது என்றால் அது இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும்தான் இருந்தது. ஏனென்றால் அவர் இறைவன், அவருக்கு எல்லாம் தெரியும். அதனால அவர் அழகாக சொன்னார், உங்களுக்கு ஐயோ கேடு, இப்போது சிரிப்பவர்களே உங்களுக்கு ஐயோ கேடு, ஆனால் அழுபவர்களே நீங்கள் ஆறுதல் பெறுவீர்கள் என்று சொல்லி அந்த சமூகத்தின் ஏற்றத்தாழ்வை உடைத்து போடுவதற்கு இயேசு மிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்கிறார். மூன்றாவதாக அதிகாரம், அரசியல் தளம். அந்த அரசியல் தளத்தில் பெரும்பாலான மக்கள் அடிமைகளாகவும் ஒரு சிலர் மட்டுமே ஆட்சியாளர்களாகவும் இருந்த சமூகத்தில் தான் இயேசு அவர்களுக்கு ஒரு ஜெபத்தை கற்றுக் கொடுத்தார். அப்பா என்று அழையுங்கள் என்று சொன்னார். இனிமே மேல வானத்தையோ கீழே கடலையோ பூமியோ பார்த்துட்டு இருக்க வேண்டாம், அவர் நீங்க அப்பான்னு கூப்பிடுங்க. அந்த அப்பா எங்க பிரதிபலிப்பார் அப்படின்னு சொல்லும் போது அவர்களுக்கு சொன்னார், இந்த அப்பா எங்கே தெரிவார் என்றால் உங்களை சுற்றி வாழுகிற உங்களுடைய உறவுகளிடத்தில் கடவுளுடைய சாயலை பார்க்கிற பொழுது அந்த தந்தை தென்படுவார் என்று சொல்லி அவர் வேறு பெரிய லா சட்ட புத்தகம்லாம் நமக்கு எழுதி கொடுக்கல, இங்க எப்படி வாழணும்னு ரெண்டே வரிகளில் அழகாக சொன்னார். எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனை நேசி, தன்னைத்தான் நேசிப்பது போல தன் அயலானை நேசி. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுதான் அவர் சொல்றாரு. அதற்கு முன்னால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்த இறைவாக்குகளுக்கும் எல்லா சமய மரபுகளுக்கும் இதுவே அடிப்படை என்று ஆண்டவர் சொல்லிக் கொடுத்தார். இதுல எவ்வளவு தெளிவு பாருங்க. இந்த அயலானை நேசிக்காமல், அயலானை கண்டுகொள்ளாமல், அயலானிடத்தில் அந்த ஆண்டவரை தேடாமல் உன்னால ஒருபோதும் ஆண்டவரை நேசிக்க முடியாது. யோவான் பின்னாலே சொல்லுவாரு, கண்ணால் காண்கிற தன் சகோதரனையோ சகோதரியை அன்பு செய்யாமல் கடவுளை அன்பு செய்கிறேன் என்று சொல்கிறவன் பொய்யன் என்று அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவர் அவ்வளவு ஆணித்தரமா சொல்ல முடியுங்க. அவர் தான் இயேசுவினுடைய அன்புக்குரிய சீடர். இயேசுவினுடைய இதயத்தை அப்படியே படித்துக் கொண்டவர், உள்வாங்கியவர். அதனால்தான் அவர் அவ்வளவு ஆணித்தரமாக சொல்கிறார். இப்போ இந்த மூன்று தளங்களில், சமூக தளம், அரசியல் தளம், பொருளாதார தளம், இந்த மூன்று தளங்களிலும் இருக்கின்ற அடிமைத்தனத்தை உடைத்து ஆண்டவர் சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம் நிறைந்த ஒரு உலகை உருவாக்கினார், உருவாக்க விரும்பினார். அதற்காக சீடர்களை தேர்ந்து கொண்டார். 2000 ஆண்டுகளாக கிறிஸ்தவம் அதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறது. அப்படியே இந்தியாவிற்கு வருவோம். 1947 ஆகஸ்ட் 15 இந்தியா விடுதலை பெறுகிறது. அதற்கு முன்னால் ஏராளமான படையெடுப்புகள். ஆனால் அதைவிட கொடுமை, இந்த தேசத்தை ஆட்டி படைத்து வைத்திருந்த ஏராளமான மூட நம்பிக்கைகள், பழைய கொடுமைகள், மனிதத்திற்கு எதிரான செயல்பாடுகள், இவையெல்லாம் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இவையெல்லாம் ஒதுக்கப்பட்டு அம்பேத்கருடைய தலைமையில் ஒரு சட்ட புத்தகம் உருவாகிறது, இந்திய அரசியலமைப்பு சட்டம். அதனுடைய தொடக்கத்தில் அது அழகாக சொல்லுகிறது, இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய நோக்கம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இதை உறுதி செய்வதே இந்தியராகிய நம்முடைய கடமை என்பதை அது தெள்ளத் தெளிவாக சொல்லிக் கொடுக்கிறது. எனவே இயேசு சொல்லுகிறார், நீங்கள் ஜெபிக்கிற பொழுது அப்பா என்று கூப்பிடுங்கள். ஒவ்வொரு நாளும் நாம் கிறிஸ்தவர்கள் ஜெபிக்கிறோம் அல்லவா? ஒரு முறையாவது நாம் கர்த்தர் கற்பித்த ஜெபம் சொல்லாமல் இருப்பதில்லை. விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று அழைக்கிற பொழுது சமத்துவம், அவர் அப்பா அம்மா, நாம் எல்லாரும் பிள்ளைகள். சமத்துவத்தை உயர்த்தி பிடிக்கிற ஒரு தத்துவத்தை ஆண்டவர் முதல் வரியிலேயே வைத்து விடுகிறார். இரண்டாவதாக அவர் சொல்லுகிறார், உமது அரசு வருக. அப்ப அந்த அரசுடைய தன்மை என்ன? அந்த அரசுடைய தன்மை அதுதான் இன்றைக்கு நம் மக்களாட்சி, ஜனநாயகம், சமத்துவம் என்று சொல்லுகிற அந்த சமத்துவ கோட்பாட்டை அவருடைய ஆட்சியில் யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் இல்லை, ரோமை குடிமகன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, நாம் எல்லோரும் ஒரு சம உறவை கொண்டாடுகிற ஒரு கூட்டம் என்பதை அவர் கற்றுக் கொடுக்கிறார். ஆக இயேசுவினுடைய வருகையினுடைய நோக்கம் என்ன? அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலை கொடுப்பது. அது பாவத்திலிருந்தாக இருக்கலாம், உறவு சிக்கல்களாக இருக்கலாம், அல்லது எந்த விதமான அடிமைத்தனங்களிலிருந்தும் மனிதனை மீட்டு அவர்களை மீண்டும் இறை சாயலாக மாற்றுவதே கடவுளுடைய நோக்கமாக இருந்தது. எனவே இன்றைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் உயர்த்தி பிடிக்கிற சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இதுவே இயேசுவினுடைய கொள்கையும் கோட்பாடாக இருந்தது. அதற்காகவே மூன்று ஆணிகளுக்கு மத்தியில் அவர் சிலுவையில் அறையப்பட்டு தொங்கவிடப்பட்டார்.
அந்த மூன்றும் தான் மானுடத்தின் தேடலாக கடந்த 2000 ஆண்டுகளாக இருந்திருக்கிறது. இன்றைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டமும் அதைத்தான் நமக்கு கற்றுத்தருகிறது. எனவே ஒரு நல்ல கிறிஸ்தவன் ஒரு நல்ல இந்திய குடிமகன், ஒரு நல்ல இந்திய குடிமகன் ஒரு நல்ல கிறிஸ்தவன். ஒவ்வொரு நாளும் விண்ணில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று நம்முடைய கைகளை விரிக்கிற பொழுதெல்லாம் இந்த சுதந்திரத்திற்காக, இந்த சமத்துவத்திற்காக, இந்த சகோதரத்துவத்திற்காக நாம் பாடுபடவில்லை என்றால், அதற்காக உழைக்கவில்லை என்றால், அதனை நோக்கி நகரவில்லை என்றால், அதற்கு எதிரான செயல்பாடுகளை நம்மிடமிருந்து தகர்க்கவில்லை என்றால், அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை கட்டி எழுப்பதற்கு நாம் முன்வரவில்லை என்றால் நாம் உண்மையான கிறிஸ்தவர்களாக இருக்க முடியாது. எனவே கிறிஸ்து இன்றும் நம்மை தன்னுடைய சீடர்களாக தேர்ந்து கொண்டு கொடுக்கிற அழைப்பு ஒன்றே ஒன்றுதான்: வாருங்கள், தந்தையிடம் வாருங்கள். நான் உண்மைக்கு சான்று பகரவே இந்த உலகிற்கு வந்தேன். அதை போல நீங்களும் அந்த உண்மைக்கு சான்று பகரக்கூடிய பிள்ளைகளாக உங்களுடைய மத்தியில், உங்களுடைய நடுவில், உங்களோடு இருப்பவர்களிடத்தில் இந்த சுதந்திரத்தை, சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை கட்டி எழுப்புவதற்கு, அதற்கு எதிரான இருளின் சக்திகளை எல்லாம் ஒழிப்பதற்கு இணைந்து சேர்ந்து வருவதற்குரிய மக்களாக மாறுகிற பொழுது கிறிஸ்தவம் உயிரோடு வாழும். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் வாழ்வதற்கான அடையாளத்தை இந்த பூமிக்கு விட்டு செல்ல முடியும். அதுவே வருங்கால தலைமுறைக்கு வாழ்க்கை பாதையாக அமையும். எனவே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறைக்கு நம்மை தொடர்ந்து தயாரித்துக் கொள்ள உங்களை அன்போடு வேண்டி நன்றியோடு விடைபெறுகிறேன். வணக்கம்.